புதுக்கோட்டை திமுக சட்டமன்ற உறுப்பினர் தன் தொகுதிக்குட்பட்ட மக்களின் நலனுக்காக மக்களை தேடி எம்எல்ஏ, வாக்கு வித் எம்எல்ஏ திட்டம் எழுபத்தி ஒன்று உள்ளிட்ட பல திட்டங்களை அவரே தொடங்கி செயல்படுத்தி வருகிறார். மேலும் அவர் கூறுகையில், புதுக்கோட்டை தொகுதி மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண மூன்று திட்டங்களை தொடங்கி செயல்படுத்தி வருவதாகவும், அதில் மக்களிடம் பெறப்பட்ட முன்னூறு மனுக்களில் இருநூற்றி ஐம்பது மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டு விட்டதாகவும், ஐம்பது மனுக்கள் அதிகாரிகளிடம் பரிசீலனையில் உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் புதுக்கோட்டை மாவட்ட மக்களின் நலனுக்காகவும், புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சை பெறும் நோயாளிகளின் வசதிக்காகவும் மக்கள் நலமாக்கும் எம்எல்ஏ உதவி மையம் என்ற திட்டத்தை இன்று முதல் தொடங்கி வைப்பதாகவும், இதில் எட்டு ஆறு பூஜ்ஜியம் எட்டு ஏழு ஒன்று ஏழு ஒன்று ஏழு ஒன்று என்ற எண்ணை அறிமுகப்படுத்தி உள்ளதாகவும், மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் நோயாளிகள் தங்களுக்கு என்ன தேவை அல்லது குறைபாடு இருந்தால் இந்த எண்ணை தொடர்பு கொண்டு தெரிவிக்கலாம் எனவும் தெரிவித்தார். மேலும் புதுக்கோட்டை மாவட்ட மக்களின் நலனுக்காக வைரம் குருதி பாசறை என்ற இரத்த பாசறையையும் அறிமுகப்படுத்தி உள்ளதாகவும், இந்த இரத்த பாசறையில் யார் வேண்டுமானாலும் இணைந்து குருதி கொடை அளித்து பலரின் உயிரை காக்கலாம் எனவும் எம்எல்ஏ முத்துராஜா தெரிவித்தார். இந்த இரண்டு திட்டங்களின் தொடக்க விழாவும் நடைபெற்ற நிலையில் அதில் திமுக மாநகர செயலாளர் செந்தில் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்று சட்டமன்ற உறுப்பினருக்கு தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
கழக அரசு ஆட்சி பொறுப்பேற்ற இந்த மூன்றரை வருடத்தில் மக்களுடன் முதல்வர், இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம் இது போன்ற பல்வேறு சிறப்பு திட்டங்கள் வகுத்து அரசின் திட்டங்கள் மக்களுக்கு சென்றடைய வழிவகை செய்துள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் செயல்படும் இந்த திராவிட மாடல் அரசு இந்தியாவிற்கே மக்களாட்சி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக செயல்பட்டு வருகிறது. அதைத் தொடர்ந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்களின் அறிவுறுத்தலின் பெயரில் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலோடு புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி மக்கள் பல்வேறு வகையில் சில திட்டங்களை வகுத்து செயல்படுத்தி வருகின்றோம். அதன் வழி இல்லம் தேடி எம்எல்ஏ என்ற திட்டத்தின் மூலம் இதுவரை ஊராட்சி பகுதியில் பதினெட்டு ஊராட்சிகளிலும் மாநகராட்சி பகுதியில் ஒன்பது வார்டு பகுதி மக்களை நேரடியாக அவர்கள் இல்லத்திற்கே சென்று சந்தித்து அவர்களின் குறை நிறைகளை கேட்டு அறிந்து கோரிக்கை மனுக்களை பெற்று அதன் மேல் நடவடிக்கை எடுக்க அரசு அதிகாரிகள் வலியுறுத்தி மின்சாரம், குடிநீர் குழாய்கள், கிராமப்புறங்களில் பேருந்து வசதி, கழிவுநீர் கால்வாய்கள் உள்ளிட்ட பெரும்பாலான கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இனிவரும் காலங்களில் வாரம் ஒரு ஊராட்சி மற்றும் வாரம் ஒரு வார்டு பகுதி என மக்களை சந்திக்க திட்டமிட்டுள்ளோம். அதுபோல் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் எழுபத்தி ஓரு பிறந்த எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக முதல்வர் பிறந்த நாளுக்காக எம்எல்ஏவின் திட்டம் எழுபத்தி ஒன்று என்ற சிறப்பு திட்டத்தில் தொலைபேசி எண்ணை அறிமுகம் செய்து வாட்ஸ்அப் மூலமாக புதுக்கோட்டை மக்கள் அவர்களது பகுதி குறைகளை என்னிடம் தெரியப்படுத்தி எழுபத்தி ஒரு மணி நேரத்திற்குள் அதன் மேல் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டிருந்தேன். அதன்படி கடந்த ஐந்து மாதங்களில் இதுவரை முன்னூற்றம்பது புகார்கள் பெறப்பட்ட நிலையில் அவற்றில் இருநூத்தம்பதற்கும் மேற்பட்ட புகார்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. மீதமுள்ளவை அரசின் பரிசீலனையில் உள்ளது. அதை நிவர்த்தி செய்ய வழிவகை இருப்பின் நிச்சயம் அது குறித்து பரிசீலிக்கப்படும். தற்போது உங்களை இங்கு அழைத்ததன் நோக்கம் புதுக்கோட்டை மக்களுக்காக மேலும் இரண்டு புதிய திட்டங்களை மக்களுக்காக நான் அறிமுகம் செய்கின்றேன். முதல் திட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் நலன் காக்கும் எம்எல்ஏவின் உதவி மையம். இந்த உதவி மையம் புதுக்கோட்டை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த உதவி மையத்தை எட்டு ஆறு ஜீரோ எட்டு ஏழு ஒன்று ஏழு ஒன்று ஏழு ஒன்று என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு பொதுமக்கள் மருத்துவ சேவை உதவிகள், மருத்துவ காப்பீட்டு ஆலோசனைகள் மற்றும் மருத்துவ சம்பந்தமான அனைத்து உதவிகளையும் உள்ளிட்ட மருத்துவ பெறலாம். இந்த உதவி மையத்தில் பெறப்படும் கோரிக்கைகள் நேரடியாக நோயாளி அனு அனுமதிக்கப்பட்டிருக்கும் வார்டு பகுதிக்கு சென்று அவருக்கு வேண்டிய உதவிகளை மருத்துவ அலுவலர் மூலமாக செய்து கொடுக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. திட்டம் ரெண்டு, எம்எல்ஏவின் வைரம் உறுதி பாசறை. இந்த திட்டத்தின் மூலம் புதுக்கோட்டை மக்கள் அவசர ரத்தம் தேவைக்காக தொடர்பு கொள்ளலாம். கருணை அடிப்படையில் இலவசமாக ரத்தம் வழங்க இப்பாசறையில் தன்னார்வலர்கள் இணைத்துள்ளனர். மேலும் இத்தருணத்தில் புதுக்கோட்டை இளைஞர்கள் உதிரம் கொடுத்து உயிரை காப்போம் என்ற உறுதிமொழியோடு இப்பாசறையில் தங்களை தன்னார்வலாக இணைத்துக் கொள்ளுமாறு அழைப்பு விடுகின்றேன். இன்று முதல் இப்பாசறைக்கான தன்னார்வலர்கள் இணைப்பு முகாம்கள் நடத்தப்படும். இப்பாசறையின் மூலம் இரத்த தானம் செய்பவர்களுக்கு நானே கௌரவித்து அவர்களுக்கான பாராட்டு சான்றிதழ் வழங்க உள்ளேன். மக்களுக்கு பயனுள்ள இந்த ரெண்டு புதிய திட்டங்களை மக்களிடம் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.